வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கிறோன்னா தஞ்சாவூரில் இருக்கோம். தஞ்சாவூர்னா தலையாட்டி பொம்மை தான் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே சந்திரகலாவும் சூரியகலாவும் ஃபேமஸ்ஸு. சந்திரகலா சூரியகலாவும் யாருன்னு பார்க்குறீங்களா? இவங்க ரெண்டு பேர் தாங்க. இல்லைங்க, ஸ்வீட்டு நம்ம சாப்பிட்ற ஸ்வீட்டுங்க சந்திரகலா சூரியகலா. அது எப்படி செய்யுதுன்னு போய் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
பாருங்கள், நம்ம ஸ்வீட் ரெடி பண்ணலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்துட்டு நம்ம அரை கிலோ மைதா மாவு போடுறோம், போட்டுக்கலாம். இது நல்லா அரை கிலோ மைதா மாவு போட்டுட்டு அது கொஞ்சமாக வந்துட்டு நடு சென்டரில் கலர் தேவைக்கு கொஞ்சம் கலர் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இந்த மாவுக்கு கொஞ்சம் பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கலர் நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு இப்போ 100 கிராம் நெய் நல்லா உருக்கிட்டு போட்டுக்கலாம். அது கூடவே போட்டு நல்லா இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி கொடுத்து நல்லா போட்டு மாவு பிசைஞ்சு வச்சுருவோம். நல்லா மாவு மிருதுவாக நல்லாயிருக்கும் பிசைஞ்சோம்னா. இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா போட்டு மூடி வச்சுருவோம். இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா மூடி வச்சுட்டு செய்யும்போது ரொம்ப நல்லா வரும். இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங்க்கு வந்துட்டு இது பாதாம் பிஸ்தா கொஞ்சம் வந்துட்டு முந்திரியும் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதை கூட வந்து 1/4 கிலோ கோவா போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சிக்குவோம். பிசைஞ்சிட்டு இப்போ அது உள்ளே வந்துட்டு நல்லா அது கொஞ்சம் எவ்வளோ எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி மாடலில் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம எத்தனை உருண்டை பிடிச்சிருக்குமோ மாவு, மேல் மாவு, அதே மாதிரி நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ இந்த மாவு நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நம்ம திரட்டிக்குவோம். எல்லா மாவு உருண்டை பிடிச்சாச்சு, திரட்டிக்கலாம். இப்போது திரட்டி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்துட்டு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது செய்யறதுக்கு கொஞ்சம் லேட்டாகவும் தான், ரொம்ப கஷ்டம்தான் கொஞ்சம் செய்யறதுக்கு. ஆனால் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்களும் பெரியவங்களும் எல்லாருமே விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம பாதுஷா மாவு மாதிரி தான் ரெடி பண்ணுற மாவு. அதுக்குள்ளே ஸ்டஃபிங்கும் நம்ம இதெல்லாம் சேர்ந்து வைக்கும்போது பாதாம் பிஸ்தா முந்திரி கோவாலாம் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம மூடிட்டு நம்ம வந்துட்டு எப்படி நல்லா மடிக்கணுமோ அது மாதிரி நல்லா மடிச்சுக்குவோம். இது நம்ம கடையில் வாங்கினோன்னா இது கொஞ்சம் காசு ஜாஸ்தி தான். இதெல்லாம் நம்ம வந்துட்டு வீட்டில் செஞ்சோம்னா நம்ம வச்சு நல்லா சாப்பிடலாம். எல்லா குழந்தைங்களும் நல்லா விரும்பி 4 நாளைக்கு கொடுக்கலாம், வச்சு கொடுக்கலாம். இப்போ ரெடி பண்ணியாச்சு. எல்லா மாவும் வந்து திரட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஜீரா காசிக்கலாம். ஒரு கடாயில் 3/4 கிலோ சர்க்கரை போட்டிருக்கோம். அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஜீரா சர்க்கரை கரையட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் வெது வெது, ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, மீடியமாக சூடியாருனா போதும். இப்போ நம்ம இந்த ஜீராவில் கொஞ்சமாக உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கினா இந்த சர்க்கரை தூக்கலாக தெரியும்.
ஜீரா ரெடி ஆகிட்டது. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிக்க போட்டுடலாம். இது கொஞ்சம் சிம்லேயே தீ வச்சுக்கணும். சிம்மில் தீ வச்சு நம்ம போட்டோம்னா எல்லாம் வந்து வெந்தோடனே மேலுக்கு வந்துடும். இப்போ நம்ம எடுத்து எடுத்து நம்ம ஜீராவில் போட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த ஜீராவில் போட்டோடனே அந்த சூட்டோடையே நம்ம போடணும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் போடக்கூடாது. அந்த சூட்லேயே அந்த எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே ஜீராவில் போட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும் நமக்கு. எல்லாம் போட்டு எண்ணெயிலேருந்து எடுத்து ஜீராவில் போட்டாச்சு. ஜீராலேருந்து எடுத்துக்குவோம். பாருங்கள், நமக்கு நல்லா வந்துட்டு சந்திரகலா ரெடி ஆகிட்டது. இது இன்னொரு நாளைக்கு நான் சூரியகலா வீடியோ போடுறேன். ஏன்னா இதுவே ரொம்ப பெரிய வீடியோவாயிடுச்சு. இன்னும் சூரியகலா வீடியோ போடணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டப்பிங் உள்ளே வச்சுருந்த பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாம் கொஞ்சம் தூவிக்கலாம். போட்டு வச்சோம்னா சூப்பரான இது. Thank you.